ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், இங்கே நாங்களும் நல்லாயிருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக வேலை இல்லாமல் ஈஸியாக செய்யக்கூடிய, அதே சமயம் சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய அந்த கருவேப்பிலை பிரியாணியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கருவேப்பிலையை நல்லா அலசிட்டு ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்கேன். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடியட்டோங்கிறதுக்காக. இப்போ தண்ணி நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ அதை பல்ஸ் விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணும். பிரியாணி செய்கிறதுக்கு கருவேப்பிலை இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நம்ம அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கும் கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. அதனால் நம்ம அடிக்கடி கருவேப்பிலையை சாப்பாட்டில் சேர்த்துக்கணும். கருவேப்பிலையை இலையாக சேர்க்காம இது மாதிரி நீங்கள் அரைச்சி அப்பப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இன்றைக்கி நான் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் தான் நான் செய்ய போகிறேன். இது நார்மல் ரைஸ்லேயும் செய்யலாம். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாஸ்மதி ரைஸில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால நான் ஒரு 2.5 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நான் அரை கப்பு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். இது 100 ml அளவுக்கு இருக்கும். கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்கன்னா 200 கிராம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் சிகப்பு மிளகாய் இருந்ததுனால அதை சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பும் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் இந்த அளவு வதங்கினதுக்கு அப்புறமா 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் 200 கிராம் அளவுக்கு இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு 1 டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துருக்கேன். பிரியாணி மசாலா உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால 1 டேபிள் ஸ்பூன் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இதுவே கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். அதனால எனக்கு 1 டேபிள் ஸ்பூனே எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பிரியாணி மசாலாவில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். கூடவே தயிர் இருந்தால் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லாததுனால நான் ஒரு எலுமிச்சை பழம் பிழிஞ்சு விட்டுருக்கேன்.
இந்த குக்கரில் 1 கப்பு பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப்பு அளவு தண்ணி சரியாக இருக்கும். நான் 2.5 கப்பு அளவு அரிசி சேர்த்துருக்கேன். அதுக்கு 3.75 கப்பு தண்ணி சேர்க்கணும். இந்த அரிசி கொஞ்சம் பழைய அரிசிங்கிறதுனால தண்ணி வாங்கும். அதனால 4.5 கப்பு அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். அரிசி சேர்த்ததுக்கு அப்புறமா உடனே மூடி போட்டுடாமல் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுட்டு தண்ணி வத்துனதுக்கு அப்புறமா விசில் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ரைஸ் நல்லா நீளமாக உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். தண்ணி இந்த அளவுக்கு வத்துனதுக்கு அப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். கருவேப்பிலை பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைடிஷ் ரெடி பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலையும் இறாலும் வச்சு ஒரு தொக்கு மாதிரி தான் பண்ண போகிறேன். இது செம சூப்பராக இருக்கும். இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு நான் இறால் எடுத்திருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த கருவேப்பிலையில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு மசாலா நான் எதுவுமே சேர்க்கல, கிரீனாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். அது கூட தயிர் இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. தயிர் இல்லாததுனால சின்னதாக ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுருக்கேன். இது 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். இந்த இறால் தொக்கு பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார், அப்புறம் தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இறால் குக் பண்ணும் போது அதிக நேரம் குக் பண்ணக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பிரட்டி எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமே அது குக் ஆகிடும். ரொம்ப நேரம் நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது ரொம்ப ஹார்டாகிடும். இறால் இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரு பழுத்த மிளகாய் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் துருவி சேர்த்துருக்கேன். இதில் அதிகமாக மசாலா எதுவுமே நம்ம சேர்க்கலை. இது சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்தில் கருவேப்பிலை இறால் தொக்கு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இதை பார்க்கும்போதே உடனே சாப்பிட்ணுன்னு தோணுதில்லை. இது வெரைட்டி ரைஸ், அப்புறம் இட்லி, தோசை, அப்புறம் ஆப்பம், சப்பாத்தி எது கூட வேணாலும் இதை சேர்த்து சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு ஜூஸியாக சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். கருவேப்பிலை பிரியாணி ரெடி ஆகிடுச்சான்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். 2 விசில் விட்டதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுட்டேன். ரைஸ் நல்லா நீள நீளமாக ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. சில சமயம் எதுவுமே இருக்காது, என்ன சமைக்கலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அந்த சமயத்தில் கருவேப்பிலை மட்டுமே இருந்தாலே போதும். இதே மாதிரி சூப்பரான ஒரு பிரியாணி செஞ்சு அசத்தலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க கூட இந்த ரெசிபியை செம்ம அசால்ட்டாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கருவேப்பிலையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
அதை நம்ம சாப்பாட்டில் சேர்க்கும் போது அதை இலையாக போட்டுட்டு அதை தூக்கி போட்டுடாமல் இது மாதிரி அரைச்சி நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதனால் கருவேப்பிலையை இது மாதிரி பொடியாவோ அல்லது அரைச்சோ இது மாதிரி சாப்பாட்டில் அடிக்கடி சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா இன்னொரு சூப்பரான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.